ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு பயங்கரமான ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா நிறைய கேள்விகள் கமல் சாருடைய சொத்து மதிப்பில் வந்து இப்போது அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. விக்ரமுக்கு முன்னாடி 120 கோடி இருந்த கமல் சாருடைய சொத்து இப்போ எப்படி 300+ கோடியில் வந்துச்சு? அதற்கு உடனே இன்கம் டேக்ஸ் ரைடு போடணுன்ற மாதிரி நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிஜேபியிலேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ யாருனாலும் வந்து பாரு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப எப்படி இது வந்துச்சுன்ற மாதிரி கூறுகட்டத்தனமாக கேள்வி கேட்குறானுங்க. இப்போ நமக்கே பார்க்குறவங்களும் தெரியுது, கமல் சாருக்கு இந்தியன் 2க்கு சேலரி, விக்ரம் படத்துக்கு சேலரி, விக்ரமுடைய கலெக்ஷன், ஓகே. அது மட்டும் இல்லாமல் தக்லைஃப் படத்துடைய சேலரி ப்ளஸ் கல்கியில் வந்து சேலரி, அது போக பிக் பாஸோட சேலரி, இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கனாலே அசால்ட்டாக லாபம், அமரன் படத்துடைய லாபம், இதெல்லாம் எடுத்தாலே 300 கோடி ரூபா அசால்ட்டாகவே வருது. அதில் இவருக்கு இழப்பீடு இருக்குது. இந்தியன் 2க்கும் இவரோட சொந்த படம் கிடையாது அப்படின்னா தக் லைஃப்பில் அவருடைய இழப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட்டு அப்படிங்கிறது இருக்காது. அதாவது 120 கோடியிலேருந்து 300 கோடி அப்படிங்கிறது இதை வச்சு உங்களால் டிசைன் பண்ண முடியாதாங்க. நிறைய கார் சார் வாங்கியிருக்காரு. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இதில் என்னமோ கம்மியாக தான் எனக்கு இருக்க மாதிரி இருக்குது. 300 கோடிங்கிறது அது கூட கூட தான் இருக்கும் அவருக்கு. ஓகேவா? ஸோ நான் அதை சொல்கிறேன், ஓகே. பட் இதுவே எப்படி வந்துச்சு, இதே எப்படி வந்துச்சுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானுங்க. இதை கேட்கும் பொழுது நமக்கு வந்து என்னடா அது, என்னடா பண்ண சொல்கிறீங்க கமல்ஹாசன் அவர்களை? மக்களுக்கு நேர்மையாக அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு நேர்மையின் அரசியல் நின்னாரு, காசு கொடுக்காம ஓட்டு போட சொன்னார், எந்த பரதேசியும் போடலை. அடுத்து இன்னும் நிறையா ட்ரை பண்ணார். இந்த மாதிரி அவருடைய ரசிகர் மன்றங்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி அவங்கள வந்து நற்பணி மன்றங்கள் செய்ய சொல்லி எல்லாத்துக்கும் நல்லது பண்ணார். அங்கங்கே வந்து புக்கு ரெஃபர் பண்ணார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணார், கலா அரசியல் பண்ணார். இதையும் மக்கள் மதிக்கலை. ஏன் இப்போ சீமான் காட்டு கத்து கத்திட்டு இருக்காரு, தனியாக நின்று இவ்வளோ போராடிட்டு இருக்கா, அவரையும் மதிக்க மாட்டுறானுங்க. இவங்களுக்கு இந்த திருட்டு ஆட்சி தான் வந்து வேணும், டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே வேணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறது, அப்போ அவன் ரூட்லேயே போய் நம்ம அடிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் அவர்களையும் மாற வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இப்போ இவங்க வந்து பேசுகிறானுங்க, இந்த மாதிரி இது எப்படி நீங்கள் வாங்கலாம், இந்த சொத்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இது எப்படி அவ்வளோ பெரிய சொத்து சேர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசும் பொழுது வேடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் யாரா அவரை பற்றி பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் உண்மையிலேயே கரெக்டான டேக்ஸ் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸே அவார்டு கொடுத்த ஆள்றான் அந்த மனுஷன், அவரை போய் நீ டவுட் போடுவியா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்கணும். அதுவும் இந்த மாமா மாரிதாஸ், சூரிதாஸ் மாமா, இந்த மாதிரி பிஜேபியோட அல்லக்கைங்க எல்லாருமே அதை கேள்வி கேட்கும் பொழுது நகைப்புத்தன்மையாக இருக்குது. சிரிப்பு தான் வருது, வேற என்ன, சிரிச்சு தான் போனோம், வேற என்ன பண்ணுறது இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். சரி, தக் லைஃபை பற்றி ஜேம்ஸ் வசந்தன் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு, நல்லா இருக்கு, இன்டர்நேஷ்னல் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா பயங்கரம் ஆஹா ஓன்னு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாத்துக்கும் வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஜேம்ஸ் வசந்தனை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க, இவர் வந்து பைத்தியம் அப்படின்ற மாதிரி போட்டு. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஒரு நல்ல திரைப்படத்தை அட்லீஸ்ட் வந்து நீங்கள் பாராட்ட மனம் இல்லைனா கூட கேடு கெட்டதெல்லாம் பண்ணாதீங்களா. அதுவும் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா சரி ஓகே, அது அவங்களுடைய கருத்துன்னு சொல்லிட்டு விட்டு போங்கடா, அதை விட்டு அவரையும் வந்து இழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ப்ரொடியூசர் தனஜெயங்க அவர்கள், தக் லைஃப் வந்து யாருக்குமே பாதிப்பு இல்லை, ஏன்னா கமல் சார் தான் ஓன் டிஸ்ட்ரிபியூஷன், அவருக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாப நஷ்ட கணக்கு. சரியா? எப்படியும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டேபிள் ப்ராஃபிட் தான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. So that is very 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 good. அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் வந்து கமல் சாரே இறங்கி பண்ணதுனால நிறைய இடங்களில் அடி வாங்கியிருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, மற்றபடி படம் வந்து டேபிள் ப்ராஃபிட் தான் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி கர்நாடகா ரிலீஸ் பண்ணாமல் விட்டதுக்கு 30 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இதுலேருந்து லாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் சில இது இருக்குது. மற்றபடி அடுத்த படத்துக்கான மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதை பார்ப்பதற்கு ஆர்கேஎஃப்ஐ வந்து ரொம்ப தீர்மானம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஓகே, அடுத்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் பார்த்தேன். தனுஷ் குபேரனில் நடித்தது, அசுரனில் நடித்தது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராயனில் நடித்தது, இந்த மாதிரி எல்லா படங்களிலும் ராயன், அசுரன், பொல்லாதவன், அவருடைய படம் எல்லாமே வன்னு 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 முடியுதா? சரி, அதுக்கு எதுக்கு சம்மந்தம் அப்படின்னு அது சும்மா தான் சொன்னேன். என்னன்னா அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களே மிஞ்சி விட்டாராம். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஏன்னா இப்போ கமல் சார் கடைசியாக நடித்து நல்லா நடித்த படம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நடித்தவர். இப்போ விக்ரமும் எனக்கு தெரிஞ்சு சரியா நான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணல, இந்தியன் டூவும் இல்லை, தக் லைஃபும் இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டு இப்போ தனுஷ் தான் யா, Dhanush is greater than Kamal Haasan அப்படின்ற மாதிரி கேடு கெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அதாவது ஒரு இமயமலையை கொண்டு போய் ஒரு சின்ன ஒரு கல்லுக்கிட்ட கொண்டு வந்துட்டு இவன் தான் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நகைப்பு சிரிச்சு தான் போக வேண்டியிருக்கு. இவங்ககிட்ட நம்ம வந்து இறங்கி என்னடா அப்படின்ற மாதிரி கூறுகட்டத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி பேச முடியல, என்னடா லூஸ் தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சிரிச்சுட்டு கடந்து தான் போகணும் அப்படிங்கிறது தான். இன்னும் வந்து முளைச்சி 3 இலை கூட விடலை, இன்னும் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீனா போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அதுவும் ரஜினி ஸ்டைலை காப்பி பண்ணி இந்த மனுஷன் பேசுகிறேன் அப்படிங்கிறது மக்களுக்கு உன் மேலே அவர்ஷன் வந்து எவ்வளோ நினச்சி குபேரன்னா அந்த அளவுக்கு இன்னும் பிக்கப்பே ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அது முடிச்சிருச்சு, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து உருட்டி கிடக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஒரு ஹீரோ 5 சில்வர் ஜூப்ளி படம் ஒரே வருஷத்தில், 3 தமிழில் 2 ஹிந்தியில் எவன்டா இருக்கான் காட்டுறான் உன் வயசில், உன்னோட முந்தின வயசுலேயே அவர் பண்ணிட்டாரா பேன் இண்டியா, நீ என்ன கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டால் பதிலே இருக்காது.
அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ ரீசெண்டாக கமல் சார் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அதெல்லாம் தூக்கி போட்டு கமலஹாசன்னா யார் அப்படின்ற மாதிரி ஒரு படம் பண்ணணும். ஏன்னா மிஸ்கின் அவர்கள் வந்து லேட்டஸ்ட்டாக தான் சொல்லியிருக்காரு, கமல் சார் கிட்ட இருந்து தேவர் மகன் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் கமல் சார் ரசிகர்களும் எதிர்பார்க்குறோம். ஸோ கமல் சார் அதை புரிந்து கொள்வார் அப்படின்றத நாங்கள் நம்புறோம். ஏன்னா அவர் எது பண்ணாலும் பார்க்கறதுக்கு நாங்கள் ரெடி. பட் இருந்தாலும் எங்களுடைய ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கமல் சாருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து கூலி என்னப்பா சிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சன் டிவி பங்கு எனக்கு உனக்குன்னு அடிச்சுக்கிறது கலாநிதியும் தயாநிதியும் வந்து அடிச்சுட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்பா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அவங்களுடைய பங்கை யார் கையாளுவது அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கல். ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் ரைடு அப்படி இப்படின்னு சொல்லி பயன்படுத்தி வச்சிருக்காங்க. இதில் இது வேறு இருக்கா, குடும்பத்தோடு சேர்ந்தார உண்மை அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு அடிக்கிற படங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அது நடக்குமா அப்படிங்கிறதை பார்ப்போம். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து ரெட் ஜெயிண்ட் உதயநிதி உதயநிதின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் மாட்டினாங்கல்ல, ஆக மட்டும் எல்லா திருடையும் ஒன்றா மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ it's okay, சரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 3 டிசம்பர் ரிலீஸுக்கு பிளான் பண்ணுறாங்க. எடிட்டிங் போயிட்டு இருக்கான். இன்னும் 10 நாள் ஷூட்டு, அதை முடிச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளே ஃபைனல் அவுட் வந்து காட்டி டிசம்பர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் இனிஷியலாக இருக்காங்க. ஏன்னா அதை முடிச்சுட்டு தான் அன்பறிவு ப்ராஜெக்ட் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாஸில் இருக்காங்களாம். ஏன்னா அது வந்து தொங்கல்ல இருக்கக்கூடாதுல்ல, டக்குன்னு முடிச்சுட்டு போயிடணும். ஏன்னா இந்தியன் 2 வந்து ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், சங்கர், ஏன்னா சங்கர் சாருக்கு இந்த படம் தான் பிரேக் ஆகணும் அப்படின்றது அவருடைய எண்ணமும். ஸோ பார்ப்போம் எப்படி அதை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து KS 237 delay ஆனதுக்கு காரணம் இதுதான், இந்தியன் 3 தான். பட் அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. ரைட்டிங்கில் அந்த ரைட்டர்ஸ் ரூம் ஒன்று சொல்லியிருந்தோம்ல, அதன்படி ரைட்டிங்கில் கொஞ்சம் மெருகேற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு படங்கள் பண்ண அந்த ரைட்டிங் மிஸ்டேக் இதில் இருக்கக்கூடாது அப்படின்றதுல குறியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கிச்சா சுதீப் அவர்கள், என்னங்க கர்நாடகா பீப்புளுக்காக வாயை திறக்க மாட்டீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அமைதியான இருப்போம், என்னடா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கர்நாடகா மக்கள்கிட்டே சொல்லிட்டாங்க. ஏன் நாங்கள் இப்போ பேசுகிற மாதிரி என்ன ஆக போகுது, அப்படி பேசுறது கமலஹாசன் என்ன ஒரு ஆளா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவர் இங்கே படம் நடித்து இங்கே இருந்தவருங்க, அவரை பற்றி எதுக்கு நாங்கள் பேசணும், எல்லாம் யூனிட்டியாக இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு செருப்பால் எடுத்து அடிச்சிருக்காரு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு அடி, உள்ள சிவானாவும் சரி, கிச்சா சுதீப்பும் சரி, அப்புறம் எல்லாருமே சப்போர்ட் அங்கே. யாருமே கமல் சார் எதிர்த்து பேசல. எல்லாருக்கும் கர்நாடகாவிலேருந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு செருப்படியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ ரீசெண்டாக கிச்சா சுதீப் அவர்களும் வந்து அதை பற்றி பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்து பிரமிட் சாய்மரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுமம் இருந்ததுல்ல, அவங்க வந்து குசேலன் படம் எடுத்தாங்க. அதுக்கடுத்து மர்மயோகி எடுக்கலான்னு பிளான் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. பட் குசேலன் வந்து மரணடி வாங்கினோடனே இந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க, கமல் சாரோடைய மர்மயோகி. இதெல்லாம் வரலாறுங்க. ஏன்னா தெரிஞ்சு சொல்லி ஆகணும். இப்போ அந்த நிறுவனம் அப்படின்றதே காணும், அதை காலி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதர்வா கமல் சாரை பற்றி லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ பேசியிருக்காரு. அவருடைய டிஎன்ஏ அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்திருந்தார். அப்போ வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது காதலா காதலா மற்றும் மதிக்கில் மதுரை காமராஜர் பார்ப்பேன். அதுவும் காதலா காதலா எத்தனை தடவைனாலும் சலிக்காது. அந்த கிருஷ்ணன் வீட்டில் போய் கமல் சார் பண்ணுற ஒரு காமெடி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் ஹைலைட்டு. எப்போ பார்த்தாலும் நான் யூடியூப்பில் அதை தான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி Kamal sir what a man அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.